தொடர்ந்து இழுபறியாக நீடித்து வந்த தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு வழியாக முடிவுக்கு வந்துவிட்டது. எப்படியாவது தேமுதிகவை திமுக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று ஸ்டாலின் தீவிரம் காட்டி வந்தார். அதே சமயம் மறுபக்கம் தேமுதிகவை அதிமுக கூட்டணிக்குள் இழுத்துவிட வேண்டும் என்று பாஜக முயற்சி செய்து வந்தது. இது குறித்து அதிமுக தரப்பில் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வந்தது. திமுக தரப்பில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததால் பாஜக எண்ணம் நிறைவேறியுள்ளது. இதற்கு காரணம் தேமுதிக தரப்பில் கேட்கப்பட்ட கோரிக்கை என்று கூறப்படுகிறது. 4 சீட் தருவதாக கூறிய திமுகவில் எங்களுக்கு 6 சீட் கட்டாயம் வேண்டும் என்று தேமுதிக கூறியதாக கூறப்படுகிறது. இந்த செய்தி திமுக தலைவர் ஸ்டாலினிடம் செல்ல, தேமுதிக கூட்டணிக்கு வந்தாலும் வராவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு செலவு செய்வதற்கு நாம் திமுகவுக்கு செலவு செய்து வெற்றி பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவித்தார். மேலும் வட மாவட்டங்களில் விசிகாவை வைத்தும் கொங்கு மண்டலத்தில் கொங்கு கழகத்தை வைத்தும் தேமுதிகவின் வாக்கு வங்கியை உடைத்துவிடலாம் என்று பிளான் பியை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த மார்ச் 1ஆம் தேதி தேமுதிக தலைமை அலுவலகத்தில் விஜயகாந்த் கூட்டணி தொடர்பாக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இதற்கிடையே தேமுதிகவுக்கு 5 மக்களவை தொகுதிகள், 1 மாநிலங்களவை உறுப்பினர் பதவி, அதோடு உள்ளாட்சி தேர்தலில் 20% இடங்களும் ஒதுக்க அதிமுக ஒப்புக்கொண்டதாகவும் அதனால் அதிமுக தேமுதிக கூட்டணி உறுதி செய்யப்பட்டதாகவும் கூறப்பட்டது. ஆனால் இதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் ஏதும் வெளியாகவில்லை. இதனிடையே நேற்று திடீர் திருப்பமாக இரண்டாவது நாளாக நேற்றும் தேமுதிக தலைமை அலுவலகத்தில் கூட்டணி தொடர்பாக விஜயகாந்த் ஆலோசனை நடத்தி வருகிறார். இதில் அக்கட்சியின் பொருளாளர் பிரேமலதா, துணைச் செயலாளர் சுதீஷ் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆலோசனை முடிவில் வட மாவட்டங்களில் நாம் கேட்கும் தொகுதிகளை பாமகவும் கேட்க வாய்ப்புள்ளது. அதனால் எந்தெந்த தொகுதிகள் சாத்தியமாகுமோ அவற்றை வலியுறுத்தி பெற வேண்டும் என்று விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். கூட்டணி குறித்த இறுதி முடிவு இன்னும் ஓரிரு தினங்களில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் இன்று தேமுதிக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் கூட்டணி எவ்வாறு அமைந்தாலும் விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் தேனி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல திமுக தரப்பில் உதயநிதி ஸ்டாலின் இந்த தேர்தலில் தென் சென்னை பகுதியில் போட்டியிட உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்டாலின் மகன் உதயநிதி, விஜயகாந்த் மகன் விஜய் பிரபாகரன் என 2 தலைகளின் மகன்களும் போட்டியிடுவதால் இந்த தேர்தல் மிகவும் விறுவிறுப்பாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இரட்டை இலை சின்னம் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பிற்கு வழங்கப்பட்டதை எதிர்த்து சசிகலா டிடிவி தினகரன் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நிராகரித்து டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேலும் ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்புக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கியது சரியே என்று நீதிபதிகள் கூறியுள்ளனர். இரட்டை இலை சின்னம் அதிமுகவுக்கு என்று தீர்ப்பளித்த நிலையில் குக்கர் சின்னத்தையாவது எங்களுக்கு தர வேண்டும் என்று தினகரன் தரப்பினர் நீதிபதிகளிடம் கோரிக்கை வைத்தனர். ஏனெனில் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக வழக்கில் தீர்ப்பு வெளியான 2 வாரத்திற்குள் குக்கர் சின்னத்தை தினகரன் தரப்புக்கு கொடுக்கலாமா வேண்டாமா என்று தெரிவிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே கூறியிருந்தது.
அமமுக அங்கீகரிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட கட்சி இல்லை என்பதால் அனைத்து தொகுதிகளிலும் குக்கர் சின்னத்தை வழங்குவார்களா என்ற சந்தேகம் உள்ளது. இது அவர்களுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. மேலும் சின்னம் பிரச்சனையால் தேர்தலில் அமமுக யாருடன் கூட்டணி அமைக்கும் என்ற குழப்பம் நீடித்து வருகிறது. கமல் ஒருபுறம் எங்களுடன் கூட்டணி பற்றி யார் வேண்டுமானாலும் பேசலாம் என்று கூறியுள்ளார். இதனால் கமல் தினகரன் தலைமையில் மூன்றாவதாக ஒரு அணி உருவாகுமா அல்லது கமல் தினகரன் இருவரும் தனித்து போட்டியிடுவார்களா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கமல் அரசியல் அதிரடியாக பல்வேறு அறிவிப்பை வெளியிட்டார். அந்த வகையில் மக்கள் நீதி மய்யம் கட்சியில் வேட்பாளர் தேர்வுக்கான விருப்ப மனு தாக்கல் நேற்று முன்தினம் தொடங்கியது. நாடாளுமன்ற தேர்தலுக்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் வேட்பாளர்களுக்கான விருப்ப மனுக்களை விநியோகித்து வருகின்றனர். கூட்டணியில் உள்ள கட்சிகள் கூட தங்களுக்கு எந்த தொகுதி ஒதுக்கப்படும் என்ற விவரம் தெரியாவிட்டாலும் 40 தொகுதிகளுக்கும் விருப்ப மனுக்களை தங்கள் கட்சியினருக்கு விநியோகித்து வருகின்றனர். கமலின் மக்கள் நீதி மய்யம் இதில் ஒருபடி முன்னே போய் தங்கள் கட்சி உறுப்பினர்கள் அல்லாதவரும் தங்கள் கட்சி சார்பில் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செய்யலாம் என அறிவித்தது. இதனால் மக்கள் நீதி மய்யத்தில் விருப்ப மனு வாங்கும் அளவுக்கு கூட கட்சியில் உறுப்பினர்கள் இல்லையா என்று விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. இப்போது விருப்ப மனு விவகாரத்தில் இன்னொரு புதுமையை செய்துள்ளார் கமல். அது என்னவென்றால், மக்கள் நீதி மய்யம் சார்பில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்கள் விருப்ப மனுக்களில் தங்கள் ஜாதி மற்றும் மதம் ஆகியவற்றை குறிப்பிட தேவையில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தமிழக அரசியல் சூழலில் பாராட்டுகளையும் விமர்சனங்களையும் பெற்று வருகிறது. இது தொடர்பாக மக்கள் நீதி மய்யம் சார்பில் கட்சியின் பொறுப்பாளர்களை நியமிக்கும் போது கூட அந்தந்த வட்டாரங்களில் பெரும்பான்மை ஜாதி மதத்தை சேர்ந்தவர்களை மக்கள் நீதி மய்யம் சார்பில் நியமிக்கவில்லை. எனவே விருப்ப மனுக்களில் சாதி மதம் ஆகியவற்றை குறிப்பிட தேவையில்லை. ஆனால் தனித்தொகுதிகளில் மட்டும் வேட்பாளர்களின் சாதியை பார்க்க வேண்டியது கட்டாயமாகிறது என தெரிவித்துள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, பாகிஸ்தானில் இருந்து தாயகம் திரும்பிய அபிநந்தனுக்கு ராணுவ மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை நடைபெற்று வருகிறது. இதனிடையே ராணுவ தளபதி PS தனோவாவிடம் பாகிஸ்தானில் என்ன நடந்தது என்பது குறித்து அபிநந்தன் விளக்கமளித்தார். இதைத் தொடர்ந்து டெல்லியில் விமானப்படை வீரர் அபிநந்தனை பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சந்தித்து பேசினார். அப்போது அபிநந்தனிடம் உடல்நலம் குறித்து அவர் கேட்டறிந்தார். மேலும் பாகிஸ்தானில் நடைபெற்ற விவகாரங்கள் குறித்தும் அபிநந்தன் எடுத்துரைத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பு சுமார் 15 நிமிடத்திற்கு மேலாக நடைபெற்றது என மருத்துவமனை வட்டாரங்கள் தகவல் தெரிவித்தன. இச்சந்திப்பின் போது பாதுகாப்புத்துறைக்கான உயர்மட்ட அதிகாரிகள் மற்றும் விமானப்படையை சேர்ந்த உயர் அதிகாரிகள் இருந்ததாக தெரிகிறது. இதில் குறிப்பாக பாகிஸ்தானில் அபிநந்தன் எத்தகைய இன்னல்கள் மற்றும் சவால்களை சந்திக்க முடிந்தது என்பது குறித்து பேச்சுவார்த்தையில் பேசப்பட்டதாக தெரிகிறது. இந்நிலையில் தன்னை உடல் ரீதியாக பாகிஸ்தான் துன்புறுத்தவில்லை எனவும் ஆனால் மனரீதியாக துன்புறுத்தினர் எனவும் விமானி அபிநந்தன் கூறியதாக ANI செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் விமானி அபிநந்தனை அழைத்து வந்த அந்த பெண் அதிகாரி யார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.
பாகிஸ்தானால் சிறை வைக்கப்பட்ட அபிநந்தன் வாகா எல்லையில் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டார். வாகா எல்லைக்கு அபிநந்தனுடன் பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சக அதிகாரி மற்றும் இராணுவ அதிகாரிகள் வந்தனர். அப்போது அபிநந்தனுடன் ஒரு பெண் அதிகாரி இருந்தார். அந்த பெண் அதிகாரியின் பெயர் டாக்டர் பரிஹா பக்டி. பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகத்தின் இந்திய விவகாரங்களை கையாளும் இயக்குனர் அவர்தான். பாகிஸ்தானில் உள்ள இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் ஒருங்கிணைப்பாளராக இருந்து வரும் பரிஹா பாகிஸ்தான் சிறைச்சாலையில் உள்ள குல்பூஷன் ஜாதவ் வழக்கை கையாளும் பிரதான அதிகாரிகளில் ஒருவர். இது ஒரு பக்கம் இருக்க, UR Jameel இயக்கத்தில் நடிகை ஹன்சிகா நடிக்கும் மகா படத்தில் போஸ்டர்கள் வெளியிடப்பட்டன. அதன் ஒரு போஸ்டரில் காசி நகரின் பின்னணியில் காவி உடையில் காணப்படும் ஹன்சிகா புகைப்பிடிப்பது போன்ற காட்சி இடம்பெற்றது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த போஸ்டர் மத உணர்வுகளையும் பெண் துறவிகளையும் கொச்சைப்படுத்தும் விதத்தில் இருப்பதாக கூறி சென்னை மாநகர காவல் ஆணையரிடம் இந்து மக்கள் முன்னணி அமைப்பாளர் புகார் அளித்திருந்தார். அதில் போஸ்டர் காட்சியை வடிவமைத்த இயக்குனர் ஜமீல் மீதும் நடிகை ஹன்சிகா மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகாரில் குறிப்பிட்டிருந்தார். இந்த புகார் மீது ஒரு மாதத்திற்கு மேலாகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி VG Narayanan Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதில் காவல் ஆணையரிடம் அளிக்கப்பட்ட புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என மனுவில் அவர் தெரிவித்திருந்தார். இந்த மனு இன்று நீதிபதி இளந்திரையன் முன்பு விசாரணைக்கு வந்தது. இருதரப்பு வாதங்களையும் அவர் கேட்டறிந்தார். VG Narayanan அளித்த புகாரின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து 2 வார காலத்திற்குள் விளக்கம் அளிக்க கோரி சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு உத்தரவிட்டார். விரைவில் காவல் ஆணையர் தரப்பிலிருந்து
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.